மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சி மற்றும் அவரின் நிர்வாக செயல்பாட்டிற்கான ஆதரவு எழுபத்தி ஐந்து சதமான இந்திய மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இப்சாஸ் என்ற ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. இந்த இப்சாஸ் நிறுவனம் எப்படி இந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்குதுன்னு சொன்னா, மோடி அரசின் பல்வேறு துறைகள் ரீதியான செயல்பாடு, பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு செயல்படுத்துவது, பல்வேறு முக்கிய நிகழ்ச்சிகளை இந்திய தேசத்தில் செய்து காட்டியிருப்பது என இதன் அடிப்படையில் கருத்துக்களை முன்வைத்து அந்த கருத்துக்கள் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாசம் அறுபது சதமான இருந்த சதமாக இருந்த அந்த ஆதரவு பிப்ரவரி இருபத்தி மூணில் அறுபத்தி ஏழு சதமாக அதிகம் பெற்று இன்னைக்கு அது எழுபத்தி ஐந்து சதமாக மிகப்பெரிய ஒரு மக்களுடைய ஆதரவு பெற்றிருக்கிறது. இது வடக்கு மண்டலத்துல தொண்ணூத்தி ரெண்டு சதமான மக்கள் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அதே மாதிரி மேற்கு மண்டலத்துல எண்பது சதமான மக்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். கிழக்கு மண்டலத்திலே எண்பத்தி நாலு சதமான மக்கள் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த கருத்துக்களை சுமார் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர் மட்டும் எழுபத்தி ஒன்பது சதமான மக்கள் நிர்வாகத்தினுடைய செயல்பாடு பற்றி ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இதே துறை ரீதியா என்னென்ன முன்னேற்றம், துறை ரீதியா எப்படி வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட கருத்துக்கு கல்வித்துறைக்காக சிறந்த முறையில் நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது என்பதற்காக எழுபத்தி ஆறு சதமான மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். சுகாதாரத்துறை சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது என்பதற்காக அறுபத்தி நாலு சதமான மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். தூய்மை பணிகள் பற்றிய செயல்பாட்டிற்காக அறுபத்தி ஏழு சதமான மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்பின்மை, அதற்காக பல முக்கிய திட்டங்களை வகுத்து முன்னெடுத்து வேலையில்லா திண்டாட்டத்தை அறவே நீக்கிட வேண்டும் என்று என்பதற்காக முனைப்போடு செயல்படுகிறது மோடி அரசு என்பதற்காக நாற்பத்தி மூணு சதமான மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல ஊழலை ஒழிப்பதில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு சட்டங்களை கடுமையாக்கி ஊழல் புரியாத வண்ணம் சிறந்த ஒரு நிர்வாகத்தை தந்து இதுவரை ஊழல் இல்லாத அரசாக நரேந்திர மோடி அரசாங்கம் இருந்து கொண்டு வருகிறது என்பதற்காக நாற்பத்தி ரெண்டு சதமான மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக நாற்பத்தி நாலு சதமான மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, ஜி உச்சி மாநாடு இந்திய நாட்டில் நடத்தி உலகமே வியக்கும் வண்ணம் இந்தியாவின் பக்கம் உலக நாடுகளின் பார்வையை திருப்பியது. அது மட்டும் இல்லாமல் அவதார புருஷன் அயோத்தியில் பாலராமனுக்கு ஆலயத்தை நிர்மாணம் செய்து திறப்பு விழா கண்டு உலகத்தின் அதிசயமாக ராமர் கோயிலை திறந்து வைத்த அந்த மகத்தான பணிகளுக்காக பிரதமரனுடைய செயல்பாடு எழுபத்தி ஐந்து செயல்பாட்டுக்கு எழுபத்தி ஐந்து சதமான இந்தியர்களின் ஆதரவு கிடைத்திருக்கிறது என அந்த ஆய்வு நிறுவனம் ஆய்வறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இது ஒவ்வொரு இந்திய இந்தியனும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய, பெருமிதம் கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம். நன்றி, வணக்கம்.